Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஆஸ்ட்ராலஜர் sudha kumar இருக்காங்க. இன்னைக்கு எதை பத்தி தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அர்த்தநாரீஸ்வரரை வழிபடக்கூடிய சரியான முறை என்ன அப்படின்றத பத்தி தொடர்ந்து அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன், ரொம்ப நல்லா இருக்கேன்.
ஓகே, இன்னைக்கு நம்ம வந்து எதை பத்தி தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு. சோ இந்த வழிபாடை எப்படி பண்ணணும், யாரெல்லாம் பண்ணலாம், பண்ண வேண்டிய சரியான முறை எப்படி?
அர்த்தநாரீஸ்வரர் அப்படின்னு சொன்னாலே அன்னையும் அத்தனுமாய் அப்படின்னு தான் நம்ம அதை அவரை பார்க்கிறோம். அதாவது ஈருருவும் ஒன்றாய் இசைந்து, அம்மா அப்பா ரெண்டு பேரும் அப்படிங்கிறது தான். ஸோ அம்மா அப்பா அப்படின்னு சொன்னாலே சூரியன் சந்திரன், தாய் அப்படிங்கிறவங்க சந்திரனாகவும் தந்தை சூரியனாகவும் வர்ணிக்கப்படுகிறார்கள். அதே மாதிரி சிவன் சூரியன், அம்பாள் சந்திரன், இது ரெண்டும் இணைந்து இருக்கிறத தான் நம்ம அர்த்தநாரீஸ்வர ரூபமா வர்ஷிப் பண்றோம். இத நம்மளுடைய நம்மளுடைய வாழ்க்கையில எப்படி இதை நடைமுறைப்படுத்துறது அப்படிங்கிறது பார்க்கும்போது ரொம்ப அழகான விஷயம். எப்படின்னா நம்ம யோகிக் பிராக்டிசஸ்ல என்ன சொல்வோம்னா, எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகள் இருக்கு. அதுல மூணு நாடிகள் ரொம்ப விசேஷம். ஒன்னு இடா நாடி என்னும் இடகலை, பிங்களை நாடி என்னும் வலக்கலை, சுழுமுனை என்னும் நடுவில் ஓடும் கலை. இந்த இடா நாடிங்கிற இடகலை நாடிய சந்திரகலைனும், பிங்களா நாடிங்கிற வலக்கலைய சூரிய கலைனும், நடுவுல இருக்கக்கூடிய இந்த சுழுமுனைய அக்னி கலை அப்படின்னு சொல்லுவோம். இதுதான் நம்ம அர்த்தநாரீஸ்வர சொரூபத்தினுடைய விளக்கம்னு எடுத்துக்கலாம். எப்படி நமக்குள்ள இருக்கக்கூடிய சந்திர நாடியும் சூரிய நாடியும் பேலன்ஸ்டா இருக்கும் போதுதான் நடுவுல இருக்கக்கூடிய அந்த நாடி ஒழுங்கா ஓடும். இப்போ ஏன் இந்த வழிபாடு அப்படின்னு நம்ம போலாம். முதல்ல நான் இப்ப சொன்ன மாதிரி யோகிக் பிராக்டிஸ்ல we know how to balance the, எங்களுக்கெல்லாம் வந்து கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கு ஈடா நாடி பிங்களா நாடிய நாடி சோதனை மூலியமாகவும் இன்னும் பல விதமான பிராணாயாமம் மூலியமாகவும் பிராண சக்தியை உள்ள இயக்கிறது மூலியமா இதை பேலன்ஸ் பண்ணலாம். இப்ப தியானம் பண்ணும்போது நாங்க என்ன பண்ணுவோம், மந்திரங்கள் மூலியமா இதை இயக்கிடுவோம், முத்திரைகள் மூலியமா இதை இயக்கிடுவோம். இது எல்லாம் தெரிஞ்ச ஒரு தியானம் தெரிஞ்ச, முத்திரை தெரிஞ்ச, மந்திரம் தெரிஞ்ச ஒரு மாஸ்டர்ஸால. இப்ப எங்களோட astro reiki செஷன்ஸ்ல இதெல்லாம் தான் நாங்க சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். அப்படி தெரியாதவர்கள் என்ன பண்ணுவாங்க? இப்ப இந்த கேள்விதான் வழிபாடுக்கு வருது. ஸோ ஒரு கோவில்ல அர்த்தநாரீஸ்வர சுரூபத்தை நம்ம வழிபடும் போது தன்னை மறந்து நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த இயக்கமானது. இப்ப இவ்வளவு விளக்கம் நான் சொல்லிட்டேன். இப்ப இதை இந்த வர்ணனையை வச்சுண்டு நீங்க ஒரு கோவில்ல போய் இதை அர்த்தநாரீஸ்வரரை வர்ணிக்க நான் வந்து நமஸ்கரிக்கிறேன், ஆர் இவர் மூலியமா நான் இதை அடைய போகிறேன் அப்படிங்கிற கான்சியஸ் இருந்தாலே நமக்கு கிடைக்க வேண்டியது கிடைச்சிரும். அப்படி சின்னதா ஒரு இதே மாதிரி இது ஒரு டிப்ஸ் தான் வச்சுக்கோங்களேன். இந்த அர்த்தநாரீஸ்வரரை எப்படி நம்ம நமஸ்காரம் பண்ணலாம், எப்ப பண்ணலாம் அப்படின்னா, மோஸ்ட்லி நம்ம வந்து நம்மளுடைய நாடிகள் சேரக்கூடிய நேரத்துலதான் நமக்குள்ள அந்த அர்த்தநாரீஸ்வரன் இயங்கும். ஸோ நம்ம நாடிகளை எப்படி சேர்க்கலாம் அப்படின்னா, ஒரு கோவிலுக்கு போறோம், இந்த பக்கம் சிவனுடைய சன்னதி, இந்த பக்கம் அம்பாளுடைய சன்னதி இருக்கும். ஒரு பக்கம் இருக்கும், எப்படி இருக்கும், மோஸ்ட்லி இப்படிதான் இருக்கும். இந்த பக்கம் அம்பாள், இந்த பக்கம் சிவன். இவங்க ரெண்டு பேரையும் பார்க்கற ஒரு இடத்துல நின்னுக்கணும்.
ம்.
முதல்ல நம்ம நிக்கிறதே, நீங்க பிரதோஷ காலத்துல நந்திக்கு பண்ணும்போது பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் தெரிவா.
Okay okay.
நீங்க பா இனிமே போய் பாருங்க, பிரதோஷ காலத்துல நந்தி இருக்கிற பொசிஷன்ல இருந்து பாத்தீங்கன்னா அம்பாளும் தெரிவாங்க, சிவனும் தெரிவாங்க.
ம். ம்.
இங்க நந்திக்கு அபிஷேகம் நடந்துட்டு இருக்கோம். நம்ம தன்னை மறந்து அந்த நந்தி கிட்ட உட்காரும் போது ரெண்டு பேருடைய அந்த கிரணங்களும் ஒளி கிரணங்களும் நம்ம மேல படும். அந்த இடத்துல நின்னுக்கிட்டு ஓகே, கை ரெண்டுகளையும் நல்லா கை ரெண்டையும் கூப்பிட்டு, இந்த பாவம் ரொம்ப விசேஷம். எய்தர் கூப்பி இருக்கலாம், இல்லை இந்த கை ரெண்டும் கூப்பி இருக்கிறது ரொம்ப நாழி முடியல எனக்கு இங்க வலிக்குது அப்படின்னு சொல்றவங்கெல்லாம் ரெண்டு கைகளையும் இப்படி சேர்த்து வச்சுக்கலாம். அஞ்சு அஞ்சு பத்து விரல்களும் சேர்த்து மார்புக்கு நேர வச்சுக்கிட்டு வெறும் ஓம் சாண்டிங் மூணு தடவை மூணு தடவை நல்ல மூச்சை உள்ள இழுத்து ஓ இவ்வளவு லாங்கா மூணு தடவை சொல்லும் போதே தன்னை மறந்து ஒரு அளவு நாடிகள் பேலன்ஸ் ஆயிடும். இல்லைன்னா தோப்புக்கரணம் மூணு தடவை போடலாம். போடக்கூடியவர்கள் அழகா ரெண்டு காதையும் பிடிச்சுக்கணும், நல்லா உட்கார்ந்து எழுந்திருக்கணும். தோப்புக்கரணம் போட்டதுன்னா நம்ம எப்படி இப்படி பண்றோமே அந்த மாதிரி பண்ணக்கூடாது. நல்லா அமர்ந்து எழுந்திருக்கணும். கிட்டத்தட்ட அது எல்லாராலையும் முடியாது. அதனாலதான் அந்த ஓம் பிராக்டிஸ் கொடுத்தேன். ஓம் பிராக்டிஸ் வயசானவங்களும் பண்ண முடியும், கோப்புக்கரணம் போட தெரியாதவங்களும் பண்ண முடியும். போடக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் தயவு செஞ்சு அந்த மாதிரி ஒரு இடத்துல போய் நின்னுட்டு அழகா, நீங்க எப்போ உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கிறதோ அப்ப போங்க. நீங்க அந்த இடத்துல போய் நின்னாலே உங்களுக்குள்ள ஒரு பேலன்ஸ் வந்துடும். அந்த நேரம் எதர் ஓம் சாண்டிங் பண்ணலாம், இல்லைன்னா தோப்புக்கரணம் மூணு தடவை போடலாம்.
போட்டுட்டீங்கன்னாலே உங்களுக்கு அந்த அர்த்தநாரீஸ்வரருடைய வரம் உங்களை நோக்கி வர ஆரம்பிச்சிடும்.
ம்.
அதுக்கப்புறம் அதே இடத்துல நின்று நீங்க கேட்கிற பிரார்த்தனையானது நேர் வழியில இருக்கும். பாரதியார் சொன்ன மாதிரி நினைவு நல்லது வேண்டும், நெருங்கிய பொருள் கைப்பட வேண்டும். நம்மளோட நினைவு நல்லதா இருக்கும், நம்ம எதிர் எதிர்பார்க்கிறோமோ அது நம்மளை வந்து அடையும்.
ம். சோ இது ஏதாவது குறிப்பிட்ட நாள்ல இந்த வழிபாடு பண்றது நல்ல பலன் தருமா?
அஸ் யூஷுவல் நான் சொல்ற மாதிரி நாளை விட டைம் சாயந்தரம் அஞ்சு ஐம்பதுலேருந்து ஆறு இருபது உள்ள இருபதுக்குள்ள ஆறு பத்துக்குள்ள வச்சுக்கோங்களேன், அஞ்சு ஐம்பதுலேருந்து ஆறு பத்து அதுதான் வந்து சந்தியா காலம் கூடுற நேரம். அது காலையிலையும் பண்ணலாம். காலையில அந்த நேரத்துக்கு எழுந்து கோயிலுக்கு போறதுங்கிறது எல்லாருக்கும் கஷ்டம். சாயந்தரம்னா எங்கேயாவது நம்ம வெளியே இருந்தா கூட பக்கத்துல இருக்கிற ஒரு கோயிலுக்கு போக முடியும். சாயந்தரம் பண்றது ரொம்ப ஈஸி.
ம்.
அந்த பகலும் இரவும் கூடும் நேரம் இருக்குல்ல, அந்த அந்த அர்த்தநாரீஸ்வரரே கூடுறது தானே.
ம். ம்.
அந்த நேரத்துல எந்த பக்கத்துல கோவில் இருந்தாலும் அது என்ன டெய்லியே கூட பண்ணலாம். பண்ணி பாருங்க, கட்டாயமா நமக்குள்ள இருந்த தேவையற்ற ஆஹ் பிரச்சனைகள் விலகி எல்லாமே தனம் தானே வர ஆரம்பிக்கும். சி, உங்களுக்குள்ள தன தனத்தை பெருக்கக்கூடிய டேலண்ட் இருக்கு. இப்போ எவ்ரி எவ்ரிபடி ஹேஸ் that. அந்த பொட்டென்ஷியலை எந்த விதத்துல போடலாம், எங்க அதை மேனிஃபெஸ்ட் பண்ணலாம், இதுலதான் நமக்குள்ள குழப்பமே தவிர வருமானம் வரவழைக்கிறது எல்லாராலையும் முடியும். அப்போ இந்த நிலையில இருந்து உங்களுடைய வருமானத்தை பத்தி நீங்க பிரார்த்தனை பண்ணிட்டு வெளியே வரும்போதே ஐடியா அப்படின்னு ஒண்ணு புதுசா புக்கும்.
ம்.
அது நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் சொல்லுவாங்க, நைஸ் ஐடியா, இது எங்களுக்கு நல்லா இருக்கே, நாங்க இது பண்ணுமா எங்களுக்கு இது வந்தது அப்படின்னு சொல்லுவா.
ம்.
It's magic கிடையாது. இது நான் சொல்றது எதுவுமே மேஜிக் இல்லை. நம்மளோட கான்சியஸ் லெவல்ல வர சேஞ்சஸ் அது பர்மனன்ட்.
ம்.
ஸோ உங்களுக்கு பர்மனண்ட்டாக வருமானம் வர ஆரம்பிக்கும், பர்மனண்ட்டாக ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கும், பர்மனண்ட்டாக உங்கள் லைஃப் ஸ்டைல் மாறும், பர்மனண்ட்டாக உங்களை பார் உங்களுக்கு கௌரவம் கூடும்.
ம்.
அது ஒண்ணு இருக்கு லைஃப்ல.
ம். ம்.
நம்ம பணம் வருமானம் எல்லாம் வந்தாலும் நமக்குன்னு ஒரு கௌரவம் வேணும்னு எதிர்பார்ப்போம்.
ம்.
அந்த கௌரவமானது கூடும். சூரியன் தான் உங்களுக்கு அந்த கௌரவத்தை கொடுக்கக்கூடிய கிரகம்.
ஓகே.
உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய சூரியனை நீங்க பேலன்ஸ் பண்ணிட்டீங்கன்னா தன்னை மறந்து உங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் வந்து சேரும். அஹ் நல்லா பண்றீங்கப்பா, நல்லா இருங்க அப்படின்னு சொல்லும்போது என்னோ வா, இன்னி வரைக்கும் இல்லாத ஒரு மாற்றம் இருக்கே. நம்மளை வர இது வரைக்கும் நம்ம பார்த்தோம், பார்த்தா பார்க்காத மாதிரி போனவங்க திரும்பி பார்த்தா எப்படி இருக்கீங்கப்பா அப்படின்னு கேட்பாங்க. மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம் வரும். அந்த மாதிரி ஒரு என் லைஃப்ல எல்லா ஸ்டேஜ்லயுமே ஒரு உயர்வை காண முடியும்.
ஓகே.
இன்னைக்கு எந்த படியில இருக்கோமோ அதுலேருந்து எல்லாருமே உயர்வை காணறது தான் ஏக்கமே. நான் வந்து ஹையஸ்ட் படி பீக் அல்டிமேட்ல நின்னாக்க கூட அடுத்தது சந்திரனை எப்ப தொடலாம், அடுத்தது அடுத்த பிளானட் செவ்வாய்க்கு எப்ப போகலான்னு தோணத்தான் செய்யும்.
நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்னு போயிட்டே இருப்போம்.
போனோம் அந்த நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லெவலுக்கு நம்மளை தூக்கிட்டு போகும்.
நிச்சயமா. சோ இன்னைக்கு அர்த்தநாரீஸ்வரரை யார் வழிபடணும், எப்படி வழிபடலாம் அப்படின்றத பத்தி ரொம்ப தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க. ஏன்னா அது மட்டும் கிடையாது, நம்மளோட நிகழ்ச்சியில வந்து எப்பவுமே ஒரு டாபிக் எடுத்து பேசும்போது அதுல பண வரவுக்கான ஒரு சில டிப்ஸ் வந்து எங்களுக்காக கொடுப்பீங்க இல்லையா?
சூப்பர், பியூட்டிஃபுல்.
சோ இன்னைக்கு வந்து உப்பு தண்ணீர் வைத்து பண வரவுக்கு என்ன விஷயம் பண்ணலாம், பரிகாரம் எப்படி பண்றது?
எஸ், இதை வந்து எப்படி எடுத்துக்கலாம்? எகெயின் வந்து நம்ம நான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ எல்லாமே மந்திரம் மாயம் இப்படி இல்லை, எல்லாமே நம்ம கான்சியஸ் லெவல்ல நமக்குள்ள கொண்டு வர சேஞ்சஸ் தான்.
ம்.
அப்படி ஒரு சேஞ்சு தான் இந்த உப்பு தண்ணி பரிகாரமும். முதல்ல ஒரு கிளாஸ் பவுல் எடுத்துக்கோங்க. ஏன் டிரான்ஸ்பரண்ட் அப்படின்னா நம்ம மனசு அது பிரதிபலிக்கும். கிளாஸ் பவுல் அப்படிங்கிறத அது அதை நம்ம பார்க்குற போது நம்ம முகத்தை அது பிரதிபலிக்கும். அதனால நம்ம மனசை எந்த காஸ்மாஸ் கிட்ட பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லும் போதுதான் பிரபஞ்சம் நமக்கு பதில் கொடுக்கும். நம்ம மனசுக்குள்ள ஒன்ன ஒளிச்சு வச்சோம்னா அதுக்கு புரியாத போயிடும். அதனால அந்த வெளி அழகான ஒரு கிளாஸ் பவுல் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ஒரு பிடி உப்பு, ஒரு ஒன்றரை டம்ளர்லேருந்து ஒரு டம்ளர் ஒன்றரை டம்ளர் தண்ணி, ஒரு சின்ன பேப்பர், அழகா அதே மாதிரி ஒரு பேனா, பச்சை கலர் பேனாவா இருக்கலாம், நீல கலர் பேனாவா இருக்கலாம். இதுக்கு இந்த பரிகாரத்துக்கு நீலம் ரொம்ப விசேஷம். வச்சுட்டு இந்த இடமானது எகெயின் நீங்க டேபிள் மேலதான் இல்லை, சுவாமி ரூம் வச்சிருக்கீங்க, ஒரு ஆல்டர் வச்சிருக்கீங்கன்னா whether it is a candle வச்ச ஆல்டரா இருக்கலாம், விளக்கு வச்ச ஆல்டரா இருக்கலாம், அதுக்கு முன்னாடியும் அதுல வேணாலும் வச்சு இதை செய்யலாம். அந்த ஒன்றரை டம்ளர் தண்ணி அதுல ஊத்தி ஒரு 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 கொஞ்சம் கல் உப்பு தான். இந்த உப்பு வந்து பார்த்துக்கோங்க, கல் உப்பு தான் போடணும். கல் உப்புல அதோ இவ்வளோ அளவு ஒரு கைப்பிடி அளவு போட்டுடுங்க. போட்டால் அது கரைஞ்சிட்டே இருக்கும். அது கரையும் போதே உங்களுடைய பேரை தெளிவா எழுதணும். என்ன பேரு? உங்கள் தாய் தந்தை உங்களை அழைக்கும் பெயர். உங்களுக்கு பேர் வச்சிருப்பாங்கல்ல, அந்த பேர். நம்ம இப்ப செல்ல பேர் வைக்கிறத வேற பேர்லாம் எழுதுறோம்ல, அதெல்லாம் இல்லை. உங்களுக்கு காதுல சொல்லப்பட்ட அந்த பேர் எழுதும் போதே நிதானமா எழுதுங்க. எழுதும் போதே இந்த உப்பு தண்ணியானது என்னுடைய தேவையற்ற கர்மாவை கழிக்கிறது அப்படிங்கிற எண்ணத்தோட எழுதுங்க. எழுதும்போது அழகா உங்க பேரை தெளிவா எழுதி அந்த உப்பு தண்ணிக்குள்ள போடுங்க. போட்டுட்டு அகெயின் கண்ணை மூடிட்டு, ஏன் இந்த உப்பு தண்ணி கண்ணாடி பவுல் அப்படின்னா, தண்ணி தான் வந்து நம்ம உடல்ல இருக்கக்கூடிய பாகங்கள்ல எழுபது பர்சன்ட் தண்ணி. தண்ணி தான் நம்மளுக்கு கழுவுறதுக்கு உதவுறது.
அப்படின்னா கிளென்சிங் ஏஜென்ட் அப்படின்னா வாட்டர் தான் ஃபர்ஸ்ட். அதுல உப்புங்கிறது எகெயின் கேட்டலிஸ்டா யூஸ் பண்றது. எதுக்குன்னா இங்கேருந்து அங்க கடத்தும் க கருவி, நமக்கிட்ட இருந்து இந்த பிரபஞ்சத்துக்கு நம்மளுடைய எண்ணங்களை கடத்தும் கருவியா உப்பு இருக்கு. அதனாலதான் நம்ம உப்பை வச்சு சுத்தி போடுறோம், உப்பை பரிகாரமா நிறைய இடத்துல யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது. உப்பு வந்து ஆக்ட்ஸ் அஸ் அ கேட்டலிஸ்ட். நான் சொன்ன மாதிரி glass bowl acts as a transparent பிரதிபலிப்பு, நம்முடைய பிரதிபலிப்பு. அதை எழுதி நீங்க அந்த உப்பு தண்ணியில வச்சிருங்க. ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கழிச்சு பாத்தீங்கன்னா அந்த நேம் ஃபுல்லா அதுல கரைஞ்சிருக்கும். நீலத்தால எழுதி வச்சிருப்பீங்க. நீலம்ங்கிறது சாட்டன், சனி. மோஸ்ட்லி நம்ம எல்லாரும் பயப்படுறது சனி பகவான்கிட்ட தான். அதனாலதான் நீலத்துல எழுதுங்கன்னு சொன்னேன். சனி பகவான் தான் நம்மளுடைய தலையெழுத்தை எழுதி காரகத்துவத்தை கொடுக்கக்கூடியவர் அவர் தான். அவர்கிட்ட போய் என்னுடைய கர்மாவை நான் கழிக்கிறேன், இது மூலியமா எனக்கு புது வரவை பண வரவை கொடு அப்படின்னு கேட்கும்போது சனி கொடுத்தா கெடுப்பாரே கிடையாது. ஸோ சனி கொடுத்துட்டாருன்னா வேற யாரும் குறுக்கவே வர முடியாது.
யாரும் தடுக்க
ஸோ அப்பேற்பட்ட அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட என்னுடைய பேரை நான் அதுல எழுதி போட்டிருக்கேன். உப்பு வந்து கேட்டலிஸ்டா ஆக்ட் பண்ணி பிரபஞ்சத்துக்கிட்ட பேசும், கண்ணாடி டிரான்ஸ்பரண்டா என் மனதை வெளிப்படுத்தும், என்னுடைய பெயரை எழுதிட்டேன், தண்ணி அதை வாஷ் பண்ணிடும் கர்மாவை அப்படிங்கிற கான்சியஸ்னஸோட அந்த பாவத்தோட இத பண்ணி பாருங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கழிச்சு அந்த தண்ணி எடுத்து எங்கேயாவது வெளியவோ தோட்டத்துல கூட கொட்டலாம். அந்த தண்ணி ஒன்றும் கெட்ட தண்ணி கிடையாது, தோட்டத்துல கொட்டிடுங்க. அந்த மாதிரி ஒரு பதினோரு நாள். ஏன்னா நம்மளோட இன்னைக்கு கான்சியஸ்னஸ் ரொம்ப ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸ்ட்ராங்கா இருக்கும். அதுல நாளைக்கு ஆ அவசரம் மணியாச்சு மணியாச்சு கார் வந்துடும் கார் வந்துடும் கார் வந்துடும் அப்படிங்கிற அவசரம் இருக்கும், ஒரு ஃபோன் வரும், இந்த மாதிரி டிஸ்டர்பன்சஸ் இருக்கும். ஸோ ஒரு ஒருத்தருக்கு மேனிஃபெஸ்டேஷன் டைம் டிஃபர் ஆகும். ஸோ அவங்கவுங்க மேனிஃபெஸ்டேஷன் டைம் இருபத்தோரு நாள் கூட எடுத்துக்கோங்க, பட் மேனிஃபெஸ்டேஷன் கட்டாயம் நடக்கும்.
ஸோ நிச்சயமா இன்னைக்கும் வந்து ஒரு சூப்பரான டிப்ஸ் எங்களுக்காக பண வரவு அதிகரிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ இன்றைய நிகழ்ச்சியில எங்களுடைய கேள்விகள் எல்லாத்துக்கும் ரொம்ப தெளிவான பதில் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றிம்மா. ஸோ Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் இந்த இன்டர்வியூ உபயோகமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா.
எல்லாரும் பயன்படுத்திட்டு நல்லதை அனுபவிச்சு வளமுடன் வாழ்வோம். வாங்க.